எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய கெட்ட கர்மாவை குறைக்கிறதுக்காக ஒரு ஒரு முயற்சியா ஒரு பெரிய வேலையா முருகர் வந்து இதை என் கையில கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு இன்டைரக்டா ஒரு சிறிய தொழில் வாய்ப்பு. அதே மாதிரி அவங்க நமக்காக ஒரு பெரிய இறைப்பணியும் செய்யறாங்க. ஸோ இதற்கான தேவை இருக்கிறவங்க வெளியே அதிகமா இருக்காங்க. அதனால தயவுசெய்து எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. யாருமே இதுல நம்பர் கொடுக்க வேணாம். அதுக்கு தான் வந்து Real Sai Miracles உள்ள வர்றதே அங்கதான். இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எனக்கு சைடில் வந்து கொஞ்சம் இன்கம் வேணும் அப்படிங்கிறவங்களும் இது செய்யலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து சில பேர் செய்ய முன் வரலாம் இல்லையா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சோஷியல் மீடியாவை எந்த அளவுக்கு நல்ல விஷயத்துல யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு தான் ஒவ்வொரு விஷயங்களும் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். திருப்பு முருகா சரணம், நாவல் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுறேன் யூகேல இருந்து. நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு குயிக் இன்ட்ரடக்ஷன். நான் அனிதா, ரொம்ப வருஷமா சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்து இப்போ எனக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு பிரேக் கிடச்சிது. உடனே எனக்கு பிடிச்சமான வேலைகளெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதில் ஒன்று தான் இந்த யூடியூப் சேனலில் வந்து முன்னாடியே நான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் இப்போ வந்து நிறைய முருகர் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டு சில நல்ல விஷயங்கள் வந்து பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நம்ம வேல் வழங்கியிருக்கோம், thiruppugazh கான்டெஸ்ட் போயிட்டுருக்கு, thiruppugazh புக்கு கான்டெஸ்ட் போயிட்டுருக்கு. அடுத்தது இது நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய கெட்ட கர்மாவை குறைக்கிறதுக்காக ஒரு ஒரு முயற்சியா ஒரு பெரிய வேலையா முருகர் வந்து இதை என் கையில கொடுத்துருக்காரு. எப்பவும் போல அந்த நர்வஸா ஒரு டென்ஷனோட தான் நான் வந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ என்ன அப்படின்னு சொல்றேன். பத்து நாளைக்கு முன்னாடி நாமக்கல்ல இருந்து ஒரு சகோதரி எனக்கு பிங் பண்ணாங்க. அவங்க murugan annadhaanam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறிய அமைப்பு வந்து தொடங்க போறதாவும், அது வந்து சிஸ்டர் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க, நீங்க ஆரம்பிச்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. இது முருகரா நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு, அதை நம்ம தவற விடக்கூடாது. அதனால வந்து ஒரு சிறிய தொகை அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களும் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு பதினாறு பேருக்கு annadhaanam பண்ணாங்க. அந்த ஃபோட்டோஸ் கூட உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்ல நான் போட்டிருப்பேன். அது வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி வச்சேன். அது நல்லபடியாக அவங்களுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது அவங்களுக்கு ஒரே வாரத்திலே வந்து மூணு நம்ம சேனல் வழியாகவே மூணு பேர்கிட்ட இருந்து அவங்களுக்கு ரிக்வஸ்ட் வந்தது. யூஎஸ்லேருந்து ஒருத்தங்க, கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தங்க, இன்னொருத்தங்க எனக்கு சரியாக தெரியல. அவங்க வழியாக ஆல்ரெடி அவங்க வந்து மொத்தமாக நான் பண்ணதும் சேர்ந்து மூணு annadhaanam ஆல்ரெடி அவங்க ஒரே வாரத்திலேயே பண்ணிட்டாங்க. இது எப்படி அப்படின்னா, எவ்வளோ பேருக்கு நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேனோ அதுக்கு வந்து அவங்க ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க. அது நான் ஜிபே பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் அதுக்கான திங்ஸ் வாங்கி குக் பண்ணி பேக் பண்ணி எல்லாத்தையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நமக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு வீடியோஸ் அனுப்பிச்சு தேவைப்பட்டால் வீடியோ கால் பண்ணி இப்படி எல்லா வேலையும் அவங்க டேக் கேர் பண்ணிப்பாங்க. அதனால அதுக்கு நியாயமாக கண்டிப்பாக அதுக்கு ஒரு சிறிய லாபம் வந்து அவங்க எடுத்துகிட்டு தான் பண்ணியாகணும். அதுதான் நியாயம். ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு இன்டைரக்டாக ஒரு சிறிய தொழில் வாய்ப்பு. அதே மாதிரி அவங்க நமக்காக ஒரு பெரிய இறைப்பணியும் செய்கிறாங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தினாலையும் நினச்ச போது நினச்ச ஊரில் நம்மளால annadhaanam பண்ண முடியாது.
சில சமயம் நமக்கு ஃபேவரேட்டாக சில கோயில் இருக்கும், சில ஊர் இருக்கும். அங்கே வந்து நம்ம நினைக்கும் போது நினைக்கும் போதெல்லாம் டக்கு டக்கு நம்மளால annadhaanam பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து தூரமாக இருப்பாங்க, பண்ணணும்னு மனசு இருக்கும், ஆனால் எனர்ஜி இருக்காது. அவங்களால வந்து குக் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த அளவுக்கு அவங்களால உடம்பு ஒத்துழைக்காது, இல்லைன்னா அதுக்கான டைம் இருக்காது. அப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு சைடு இந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க, இன்னொரு சைடு சிறிய தொழில் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அது லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி. அப்போ நம்ம இதனால அவங்களுக்கு பெரிய ஒரு வருமானமோ பெரிய ஒரு தொழிலோ நம்மளால பண்ணி கொடுக்க முடியாது. ஆனா முடிஞ்ச அளவுக்கும் ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை கண்டிப்பா உருவாக்க முடியும். இப்ப நான் தோழிக்கு நான் வந்து அந்த விஷயம் பண்ணதுனால எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தி என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் annadhaanam பண்ணேன். நான் இங்க உட்காந்துட்டு என்னால் annadhaanam பதினாறு பேருக்கு பண்ண முடிஞ்சிச்சு. அது அது வந்து ஒரு கோயிலில் வச்சு பண்ணுறாங்க, ரோட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஏன்னா நம்ம ஹோம்லேயே பண்ணி பண்ணி பழகிட்டோம். இங்கிருந்து சும்மா ஜிபே அனுப்புவோம், அவங்க ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க, அவ்வளோதான். சில சமயம் அவங்க ப்ரேயர் பண்ணிக்கிறது ஆடியோ மாதிரி அனுப்புவாங்க. ஆனால் இது டோட்டலி வேற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. என்னன்னா கோயிலில் பண்ணுறது ஒன்று, அது இல்லாமல் ரோட்டில் பஸ் ஸ்டாப்பில் இருக்கிற அந்த ஓரமாக இருக்கிறவங்க, அந்த ஹோம் கூட கிடைக்காம சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி எனக்கு இன்னும் அதை விட இன்னொரு திருப்தி என்னன்னா, என்னால் அந்த சகோதரிக்கு ஒரு சின்ன லாபம், அது பெருசா இல்லை இருந்தாலும் அவங்க ஆத்ம திருப்தி ஆத்மார்த்தமா எடுத்து அவங்க பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன லாபம் கண்டிப்பா அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அது உதவ போகுது. ஸோ இது வந்து எனக்கு எப்படி சொல்றது, இது எனக்கு டபுள் பெனிஃபிட், பெனிஃபிட்டுங்கிறத விட டபுள் சாட்டிஸ்ஃபேக்ஷன். எனக்கு ரெண்டு விஷயமும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ என்ன யோசிச்சுன்னா, ரெண்டு வாரமாவே அந்த அந்த இது பண்ணதுலேருந்தே என்ன எனக்கு என்னன்னா, இதை நம்ம பெரிய லெவல்ல பண்ணா என்ன, இதே மாதிரி எவ்வளோ பேர் ஒரு வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிருப்பாங்க, என்ன மாதிரி எவ்வளோ பேர் annadhaanam பண்ணணும்னு நினைச்சா கூட முடியாம இருப்பாங்க. அதனால இதை வந்து ரெண்டு சைடுமே நம்ம பிரிட்ஜ் பண்ற மாதிரி நம்ம சேனல் வந்து நடுவில் இருந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணா என்ன, இது தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்துட்டு போனா என்ன அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இந்த வீடியோ போடுவோம், எவ்வளோ பேருக்கு ரீச் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து எவ்வளோ பேர் இதே மாதிரி ஒரு ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போது ஹோமில் வந்து பண்ணுறது நீங்கள் எப்பவும் பண்ணிகிட்டே இருங்க, பண்ண வேணாம்னு சொல்ல, நானும் அது வந்து கண்டினியூ பண்ண போகிறேன். ஆனால் ஹோமே இல்லாமல் சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்குது. சில சமயம் அந்த சில புண்ணிய தலங்களில் கோயிலில் பண்ணுற அன்னதானத்துக்கு மிக சிறப்பான ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ அதுவும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இப்போ ஹோம்லனா மினிமம் சில சமயம் நம்ம ஆயிரம் ரூபாய் கட்டணும், ஐநூறுரூபா கட்டணும்னு இருக்கும். இங்கே அப்படின்னா ஒரு மூணு பேருக்கு ஒரு அஞ்சு பேருக்கு எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னா அவங்க பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இருக்குது. பண்ணணும் மாதம் மாதம் எனக்கு மூணு பேருக்கு பண்ணணும், அஞ்சு பேருக்கு பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது என்னென்னா நம்ம கர்மாவும் குறையும். மாதம் மாதம் அட்லீஸ்ட் ஒருத்தங்களுக்கு அல்லது ஒரு மூணு பேருக்கு நம்ம வந்து சாப்பாடு வாங்கி தரும்போது கண்டிப்பாக நம்ம கர்மா வந்து படிப்படியாக குறையும். இருக்கிறதுலையே வந்து மிகப்பெரிய ஆயுதம் எது அப்படின்னா கர்மாவை கொல்றதுக்கு annadhaanam தான். ஒன் டூ த்ரீ எல்லாமே annadhaanam தான். அதுக்கப்புறம் தான் மீதி இருக்கிறது அடுத்ததெல்லாம் வரும். அதனால இந்த விஷயத்தை ஏன் வந்து நம்ம எடுத்துட்டு ஒரு கொஞ்சம் பெரிய அளவில் பண்ணி நம்மளோட ரியல் சாய் மிராக்கிள்ஸ்ல இருக்கிற நம்ம ஒட்டுமொத்த இந்த குடும்பம் சேர்ந்து இதை பண்ணா எப்படி இருக்கும் யோசிச்சேன். இப்போ நம்ம இப்போ என்ன செய்யணும்? இப்போ இந்த சகோதரி மாதிரி உங்களால உங்க ஊர்ல இருந்து உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற கோயில்ல இதை பண்ண முடியும் அப்படின்னா எனக்கு சொல்லுங்க. இப்போ நீங்க கமெண்ட்ல யாருமே நம்பர் போட்டுறாதீங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நான் வந்து வேல் கொடுக்கறதுக்கு thiruppugazh கான்டெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்து அதே நம்பர் தான் தரப்போறேன். நீங்க வந்து அதுல டைரக்டா பிங் பண்ணீங்கன்னா போதும். யாருமே இதுல நம்பர் கொடுக்க வேணாம். அதுக்கு தான் வந்து Real Sai Miracles உள்ள வர்றதே அங்கதான். இப்போ நீங்க எந்த ஊரு, உங்க பேரு, ஊரு, என்னால வந்து இந்தந்த கோயிலெல்லாம் கொடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பாப்புலரான கோயிலெல்லாம் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். அறுபடை வீடுல பழனி, திருச்செந்தூர், திருத்தணி இப்படி அறுபடை வீடுல கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம். இல்லை சிவன் கோயில், பெருமாள் கோயில், ஒரு விநாயகர் கோயில், அம்மன் கோயில், இப்படி நம்ம எந்த கோயிலாக இருந்தாலும் ஒவ்வொரு ஊர்ல வந்து ஒரு ஒரு பாப்புலரான ஒரு கோயில், ரெண்டு கோயில் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி கோயிலில் வந்து சில சில பேர் தரணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ நம்ம என்னன்னா அந்த உங்க ஊர்ல இந்த மாதிரி என்ன கோயில் உங்களால பண்ண முடியும் அப்படிங்கிறதும் நீங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. அதே மாதிரி நான் என்ன பண்றேன், நான் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இது எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வரப்போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. இது வந்து நான் நிறைய பேர் நல்ல விதமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஆத்மார்த்தமாக பண்ணுறவங்க மட்டும் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. இது எவ்வளோ பேர் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா எனக்கு என்ன ஒரு கவலை அப்படின்னா, நம்ம ஆக்சுவலாக இதுக்கான தேவை இருக்கிறவங்க நம்ம வீடியோ பார்க்காதவங்கள தான் நிறைய பேர் லட்சக்கணக்காக இருக்காங்க. அதனால நீங்கள் தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது, இந்த நம்பருக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு annadhaanam பண்ணுறதுக்கு உதவி புரிஞ்சிங்கன்னா நீங்கள் அதில் ஒரு சின்ன லாபமும் பார்க்கலாம், ஒரு சேவை பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தயவு செய்து உங்கள் குரூப்ஸ்க்கு கான்டாக்ட்ஸ்க்கு அட்லீஸ்ட் ஒவ்வொருத்தரும் அட்லீஸ்ட் ஒரு பத்து பேருக்காவது இந்த வீடியோவை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது ரீச் பண்ணுற வேறு இடம் வந்து இன்னும் வேற வெளியே நிறையா இருக்குது. நம்ம சேனல் ஒரு குட்டி சேனல், நம்ம வியூஸ் எல்லாம் லிமிட்டடாக போயிட்டுருக்கு. ஸோ இதற்கான தேவை இருக்கிறவங்க வெளியே அதிகமாக இருக்காங்க. அதனால தயவுசெய்து எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. இது வந்து யாருக்கு வேணால் எப்படி வேணால் உதவலாம். மேபி அவங்களுக்கு கொஞ்சம் வசதி இல்லாமல் ஃபினான்ஷியலி அவங்களுக்கு ஒரு நீடு இருக்குது, எனக்கு வந்து பண தேவை இருக்குது, அவங்களுக்கும் இருக்கலாம். இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எனக்கு சைடில் வந்து கொஞ்சம் இன்கம் வேணும் அப்படிங்கிறவங்களும் இது செய்யலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து சில பேர் செய்ய முன் வரலாம் இல்லையா? அதுக்கு வந்து அந்த பயன் அவங்களுக்கு கரெக்டாக போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து annadhaanam சர்வீஸ் பண்ணி கொடுக்குறவங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
பண்ற நம்ம annadhaanam கொடுக்குறவங்களுக்கான இது என்னன்னா, இப்போ நான் அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் கலெக்ட் பண்ணி தனியாக வந்து டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி இவங்க இவங்க நம்பர் இது, இந்த ஊர், இந்தந்த கோயிலெல்லாம் அவங்களால பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்பர்லாம் வந்து நான் கலெக்ட் பண்ணி நான் சேர்த்து வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நான் இந்த மாதிரி இந்த ஊரில் annadhaanam பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு பிங் பண்ணீங்கன்னா நான் அந்த கான்டாக்ட்ஸ் வந்து ஃபுல்லாக அப்படியே கொடுத்துருவேன். அதுலேருந்து யாரோ ஒருத்தங்களை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இது annadhaanam service கொடுக்குற எல்லாருக்குமே ஓகேங்கிற பட்சத்தில் பப்ளிக்காக என் நம்பர் கொடுக்கலாம், இந்த ஒரு நம்பர் நான் இதுக்குன்னு வச்சுருக்கேன், சேஃப்டி தான், எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவைப்பட்டால் நான் ஃபுல் லிஸ்ட்டும் ஒரு வீடியோலையோ அல்லது கம்யூனிட்டி போஸ்ட்லேயோ கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற இந்த நம்பர் தான் என்னோடய யூகே நம்பர். இது வந்து இந்த இந்த பர்பஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் வேறு எந்த விதமான ஒரு கான்வர்சேஷனுக்கும் இது நம்ம யூஸ் பண்ண வேணாம். என்னால் இந்த ஊரில் இந்தந்த கோயிலெல்லாம் வந்து என்னால் annadhaanam service கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அந்த ஊர், உங்களோட ஊர் பேர், உங்களுடைய பெயர், ஊர், என்னென்ன கோயில் அப்படிங்கிற விவரத்தை அனுப்புங்க. இதுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அனுப்பிச்சு முடிச்சுட்டு கடைசியாக ஒரு மெசேஜ் வந்து annadhaanam அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு மெசேஜ் அடிங்க. அப்போ எனக்கு என்னென்னா வாட்ஸ்அப்பில் நிறைய நூற்றுக்கணக்கில் எனக்கு மெசேஜ் இருக்கும். எங்கெல்லாம் annadhaanamனு இருக்கோ எனக்கு மேலால் தெரியுதோ அந்த மெசேஜுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். அதனால் வந்து நீங்கள் அதை மறக்காமல் எனக்கு செய்யுங்க தயவுசெய்து. நான் இந்த சேவையை யூஸ் பண்ணிக்க விரும்புகிறேன், நான் வந்து காசு அனுப்பி இவ்வளோ பேருக்கு annadhaanam பண்ண விரும்புகிறேன் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி முடிச்சிட்டேன்னா சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். கண்டிப்பாக ஏதோ ஒரு வீடியோலையோ கம்யூனி கம்யூனிட்டி போஸ்ட் வழியாவோ நான் இது வந்து ஷேர் பண்ணுவேன். இது சம்மந்தமாக எந்த கேள்விகளாக இருந்தாலும் கமெண்ட்டில் போடுங்க, நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஐடியாஸ் இருந்தாலும் எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள்.
இதில் என்ன வந்து வேறு மாதிரி பண்ணலாம் என்னங்கிற ஐடியாஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா எல்லாருமே கமெண்ட்ல போடுங்க. தேவைப்பட்டால் ஒரு பார்ட் டூ வீடியோ நம்ம இதில் போடலாம். ஏன்னா நானும் இது வந்து ரொம்ப திங்க் பண்ணி திங்க் பண்ணி முயற்சி தான் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சோஷியல் மீடியாவை எந்த அளவுக்கு நல்ல விஷயத்துல யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு தான் ஒவ்வொரு விஷயங்களும் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Real Sai Miracles ஒன்ஸ் அந்த நம்பர் வந்து இவங்க நம்பர் இவங்களுக்கு ஐ மீன் யார் annadhaanam கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த சர்வீஸ் கொடுக்குறவங்களோட நம்பர் கொடுத்துட்டா அதுலேருந்து Real Sai Miracles வெளியே வந்துடும். அதுக்கு மேலே அந்த ஃபுல் டீலிங் எல்லாம் பேசுறது, கம்யூனிகேட் பண்ணுறது எல்லாமே அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் பண்ணுவாங்க. அதில் வந்து சேனல் எந்த விஷயத்துலையும் பொறுப்பும் ஆகாது, தலையும் இடாது. அதனால இது வந்து ஒரு நான் ரெண்டு பேருக்கும் நடுவில் நான் வந்து ஒரு ஒரு பாலம் மாதிரி பிரிட்ஜ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. ஏன்னா சில நல்ல விஷயங்கள் பண்ணும்போது அட்லீஸ்ட் நம்ம ஒரு எஃபர்ட்டை போட்டு இது எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும் இல்லையா? ஸோ அதனால வந்து எனக்காக தயவு செய்து நம்ம சேனலுக்காக இந்த ஒரு விஷயம் நல்லபடியாக எல்லாருக்கும் வந்து பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக மற்ற வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் முருகா சரணம்.